அனைவருக்கும் வணக்கம். உறுதியாகவே ஒன்றல்ல ரெண்டல்ல சுமார் ஆறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் வலுவாக மிக முக்கியமான நாளாக வருகிறது. இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் வெறும் ஐந்து ரூபாய் இருந்தால் போதும், இருபத்தி ஓரு தலைமுறை அல்ல ஐம்பத்தி ஓரு தலைமுறை தோஷங்களும் நீங்குவதோடு குபேர யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே அனைவருக்குமே தங்களுடைய வாழ்வில் பல பிரச்சனை, சிரமம், வீடு கட்ட முடியவில்லை, நல்ல தொழில் அமையவில்லை, திருமணம் நடைபெறவில்லை, புத்திர பாக்கியம் என பல சிரமங்கள் இருக்கலாம். அந்த சிரமங்களுக்கு மிக முக்கியமான காரணங்களாக பல நிகழ்வுகள் இருக்கலாம். அதில் ஒன்றாக பார்க்கப்படுவதுதான் பித்ருதோஷம், கர்ம தோஷம் என்று அழைக்கக்கூடிய முன்னோர்களின் சாபமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் நமது முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக முன்னோர்கள் நம்மை சபிக்க மாட்டார்கள், நமக்கு சாபம் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் நாம் இப்படி செய்திருக்கலாம் என்று நினைத்து வருத்தம் கொள்வார்கள். முன்னோர்கள் வருத்தம் கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவே முன்னோர்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதோடு மிக சிறப்பான வகையில் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வழிபாடாக இந்த மகாளய அமாவாசை விரத வழிபாடு அமைகிறது. எனவே மகாளய அமாவாசை விரத வழிபாட்டை இந்த நாளை குறித்து வைத்துக் கொண்டு மேற்கொள்ளுங்கள். ஐந்து ரூபாய் போதும், ஐந்து தலைமுறை அல்ல ஐம்பத்தோரு தலைமுறை தோஷமும் நீங்கி குபேரயோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இது இந்து முறைப்படி மட்டுமல்ல, அனைத்து மத முறைப்படியும் அவரவர் முன்னோர்களை அவரவர் முறைப்படி பூஜிக்கிறார்கள், தரிசிக்கிறார்கள். அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறக்கூடிய வகையில் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஏனென்றால் கிறிஸ்துவ முறைப்படி கல்லறை திருநாள் என்று ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. அந்த நாள் முன்னோர்களை வழிபாடு செய்வதன் மூலம் அவர்கள் ஆன்மா இளைப்பாறுதல் பெறுவதற்காக தனியாக விசேஷமாக பூஜை செய்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் உள்ளிட்ட பல நற்காரியங்களையும் மேற்கொள்கிறார்கள். இப்படி அனைத்து மதத்தினரும் தங்களது முன்னோர்களின் சாந்திக்காகவும் முன்னோர்களின் அருளையும் ஆசிரையும் பெறுவதற்கு, முன்னோர்களின் வருத்தத்தை நீக்குவதற்கு அவரவர் முறைப்படி வழிபாடை மேற்கொள்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது மகாளய அமாவாசை என்பது முன்னோர்களின் சாபத்தையும் முன்னோர்களினுடைய வருத்தத்தையும் நீக்கக்கூடிய வகையில் மிகவும் முக்கியமான மகத்துவமான நாளாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு சாதகமாக நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் திதியும் நேரமும் சரியாக வருகிறது ஏறத்தாழ ஆறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு. எனவே சரியாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருந்தாலும் குறைந்தது தொண்ணூத்தி ஆறு நாட்களாவது முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முடியவில்லை என்றாலும் ஒவ்வொரு அமாவாசை தினமும் வருடத்திற்கு பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசை தினங்களாவது நிச்சயமாக முன்னோர் வழிபாடும் தர்ப்பணமும் கொடுப்பது நல்லதாக அமையும். அப்படியும் முடியவில்லை என்றால் குறைந்தது மூன்று அமாவாசை தினங்களாவது நிச்சயமாக முன்னோர் விரத வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை மற்றும் தை அமாவாசை என இந்த மூன்று அமாவாசைகள் பார்க்கப்படுகின்றன. ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்படுகிறார்கள் முன்னோர்கள். மகாளய அமாவாசையில் பூலோகத்தில் இருக்கிறார்கள். தை அமாவாசையில் மீண்டும் பித்ருலோகத்தை அடைகிறார்கள். இப்படி அவர்கள் முன்னோர்கள் பூலோகத்தில் இருந்து தை அமாவாசையில் பித்ருலோகத்தை அடையக்கூடிய வேளையில் அவர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில்தான் தீபாவளி, கார்த்திகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்களும் பண்டிகைகளும் கொண்டாடப்படுகிறது. அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதோடு மட்டுமல்லாது அவர்கள் வருத்தம் கொள்ளாமல் மகிழ்ச்சி அடையும் போது நம்மளுடைய வாழ்வில் பல நன்மைகள் இந்த மகாளய அமாவாசை விரத வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதன் மூலம் கிடைக்கும். நம்மளுடைய வாழ்வில் பயம் நீங்கும், பல பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பணம் நிறைவாக உங்களை வந்து சேரும். நல்ல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் கைகூடும். திருமண தடை நீங்கும், புத்திரபாகிய தடை நீங்கும். உறுதியாகவே நல்ல வேலை, தொழில் ரீதியான வாய்ப்புகள் அற்புதமாக அமைவதோடு பகைவர் இல்லாத ஒரு வாழ்க்கையாக அமையும். அது மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கை உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். நல்ல வகையில் அனைத்தும் சாதகமாக கைகூடும். எதிர்கால சந்ததியினருக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த மகாளய அமாவாசை விரத வழிபாட்டால் உண்டு. இந்த விரத வழிபாட்டை ஆடம்பரமாக மேற்கொள்ளக்கூடாது, எளிய முறையில் மேற்கொள்ள வேண்டும். இதுவும் மட்டுமல்லாது பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் நிறைவடையும் போது இந்த அமாவாசை வருகிறது. அன்றைய தினமானது நிச்சயமாக நவராத்திரியின் துவக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய ஒன்பது நாட்கள் நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. நவராத்திரி வழிபாட்டாலும் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மகாலய அமாவாசை தினத்தன்று சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாது, இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சற்று கவனத்துடன் இருங்க. கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது, உபகரணங்களை பயன்படுத்தி பார்ப்பது நல்லது. மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது மிக முக்கியமாக மகாலய அமாவாசை வழிபாட்டை மறக்காமல் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மறந்தவனுக்கு மகாலயம் என்ற ஒரு வழக்கு மொழி உண்டு. எனவே மகாலய தினத்திலாவது நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு புராணங்களில் இந்த மகாளய அமாவாசை வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கின்றனர். குறிப்பாக பகவத்கீதை மற்றும் மகாபாரதம் போன்றவற்றிலும் இவை இடம்பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கருட புராணத்திலும் இந்த மகாலய பட்சத்தின் போது விரதத்தை மேற்கொள்வதால் ஆன்மாக்கள் அமைதி அடைகிறது, நற்கதி அடைகிறது என்று குறிப்பிடப்பட்டதிலிருந்து இந்த மகாலய அமாவாசையின் மிக முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அதே சமயம் இந்த அமாவாசை விரத வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா என ஐம்பத்தோரு தலைமுறை இருக்கக்கூடிய சாபங்கள் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும். அதே சமயம் நமக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், இவ்வளவு காலம் இத்தனை தலைமுறையும் மறுபிறவி எடுக்காமல் இருப்பார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. அனைவருமே மறுபிறவி எடுத்திருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. அனைவருமே மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட பித்ருலகத்தின் தேவதையின் ஆசீரும் அருளும் நிறைவாக உண்டு. பித்ருக்களை நினைத்து பித்ரு பூஜையான இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் மேற்கொள்வதால் பித்ரு தேவதையின் ஆசீரும் அருளும் நிறைவாக கிடைக்கும். அனைத்திலும் நன்மை நிறைவாக உங்களை தேடி வரும். யார் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியமாக மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் கணவர் இருக்கும் பட்சத்தில் மேற்கொள்ளக்கூடாது. குழந்தை அல்லது சகோதரர் இல்லாத தருணத்தில் கணவர் இல்லாத போது பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மேலும் இந்த வழிபாட்டின் போது அவரவர் விதிக்கு ஏற்றவாறு தர்ப்பணம் செய்வது நல்லது. தர்ப்பணம் கொடுக்க வழியில்லை என்றால் நிச்சயமாக அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு தங்களால் இயன்றவரை தானம் தர்மம் செய்யலாம். அதனால் மகத்தான புண்ணியம் நிச்சயமாக உங்களை வந்து சேரும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம். அதே சமயம் இந்த மகாலய பட்சம், மகாலய அமாவாசை என்பது மிகப்பெரிய அளவில் கார்மீக பித்ருக்களின் தோஷத்தையும் நீக்குகிறது. கார்மீக பித்ருக்கள் என்பவர்கள் தாய் தந்தையரை தாண்டி பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைத்துனர், அண்ணன், தம்பி, பிள்ளைகள், பேரன், பேத்தி, அக்கா, தம்பி என யாராக இருக்கலாம். அவர்களுக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அது மட்டுமல்லாது ஆசிரியர்கள், நல விரும்பிகள், குருக்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் கார்மீக பித்ரு தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதுவும் நிறைந்த நன்மையை கொடுக்கும். இந்த தர்ப்பண வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து மனதார முன்னோர்களை நினைத்து மனதார வணங்க வேண்டும். அப்படி வணங்குவதால் முன்னோரின் ஆசீர்வாதமும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக வந்து சேரும். பல்வேறு வகையான பித்ரு தோஷங்கள் நீங்கி மகத்தான புண்ணியம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினம் விரதம் இருக்க வேண்டும். இறை வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் உறுதியாகவே ஒரு ஐந்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட்டாவது வாங்கி காகத்திற்கு வைத்து விடுங்கள். அப்படி செய்வதால் இருபத்தி ஓரு தலைமுறை அல்ல, ஐம்பத்தோரு தலைமுறை சாபம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமையும். இயன்றவரை காகத்திற்கு உணவளியுங்கள். அப்படி உணவு அளிக்க முடியவில்லை என்றாலும் கூட ஐந்து ரூபாய்க்காவது ஏதேனும் உணவுப் பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நிச்சயமாக ஐம்பத்தோரு தலைமுறை தோஷம் நீங்கி உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். அன்றைய தினத்தில் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள். அதே போன்று அரிசி பருப்பு போன்றவற்றை தானமாக கொடுங்கள். காய்கறியையும் தானமாக கொடுக்கலாம். குறிப்பாக வாழைக்காய் உள்ளிட்டவற்றை தானமாக கொடுப்பது நல்லது. அதே சமயம் இந்த தருணத்தில் என்னால் மகாளய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் நான் என்னால் இயன்றவரை தான தர்மங்களை செய்கிறேன், அன்னதானம் செய்கிறேன் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் வந்து சேரும். ஆனால் பித்ருக்களின் வருத்தம் நீங்குகிறதா, பித்ரு தோஷம் நீங்குகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாம் அனைவருக்குமே தெரியும், கர்ணன் கர்ணன் என்றாலே தானத்தின் மறு உருவம் என்று நாம் அனைவருக்குமே தெரியும். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னிடம் இருக்கும் அனைத்தையுமே தானமாக கொடுத்தார். பெற்றது வாங்கியது புண்ணியம் என இறக்கும் நொடியில் கூட தானமாக கொடுத்தவர் கர்ணர். அப்படிப்பட்ட கர்ணன் இந்த பூலோகத்தை விட்டு சென்று சொர்க்கலோகம் சென்றவுடன் அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்று கேட்கும்போது அவர் எவ்வளவோ தானங்களை செய்திருந்தாலும் அன்னதானம் செய்யவில்லை. அது மட்டுமல்லாது முன்னோர்களுக்கு சாந்தி அடையக்கூடிய வகையில் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளவில்லை. அதனால் தான் அவருக்கு தீராத பசி ஏற்பட்டது. எனவே அதை தீர்ப்பதற்காக பதினைந்து நாட்கள் வரம் வாங்கி பூமிக்கு வருகிறார். அப்படி வரக்கூடிய நாட்கள் தான் இந்த மகாலய பட்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்கள் தன்னால் முடிந்தவரை அனைவருக்கும் தானம் அன்னதானம் செய்துவிட்டு முன்னோர் வழிபாட்டை நிவர்த்தி செய்துவிட்டு பின்னர் மீண்டும் சொர்க்கலோகம் செல்கிறார்.